இலாக்கா ஒதுக்க தாமதம். சற்று முன் மகாராஷ்டிராவில் ஜனாதிபதி ஆட்சி அமல், நீதிமன்றம் கொடூர உத்தரவு, பேரதிர்ச்சியில் modi. அதாவது இருநூத்தி எண்பத்தெட்டு உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக, சிவசேனா ஷிண்டே, அஜித் பவாரின் தேசியவாத congress ஆகிய கட்சிகளின் மகாயுதி கூட்டணி இருநூத்தி முப்பது இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அந்த வகையில் அதிக இடங்கள் இருப்பதால் முதல்வர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற பாஜகவின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து aknath shinde முதல்வர் பதவியை devendrafadnavis உக்கு விட்டுக் கொடுக்க வேண்டியதாயிற்று. aknath shinde, அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வராக பதவியேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் முதல்வர் பதவியை துறந்ததால் தனக்கு உள்துறை, வருவாய், பொதுப்பணித்துறை, நகர்ப்புற வளர்ச்சி உள்ளிட்ட முக்கிய துறைகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று aknath shinde தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். குறிப்பாக ஐம்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ள தனது கட்சிக்கு பதினொன்று முதல் பதிமூன்று அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் ஷிண்டே உறுதியாக இருப்பதாக தகவல்களும் தெரிவித்து வருகின்றன. அதேபோல் அஜித் பவார் தனது கட்சிக்கு நிதியமைச்சர் பதவியை கோரி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நேற்று முதல்வர் devendrafadnavis ஐ சந்தித்த aknath shinde மற்றும் அஜித் பவார் ஆகியோர் முக்கிய இலாக்காக்களை ஒதுக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். அதேபோல் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் கோரும் துறைகள் மீது பாஜக கண்காணித்து வருவதால் மகாராஷ்டிராவில் முதல்வர் மற்றும் துணை முதல்வர்கள் பதவியேற்று ஐந்து நாட்களுக்கு பிறகும் இலாக்காக்கள் ஒதுக்குவதில் தாமதம் நீடிக்கிறது என்ற குழப்பத்தில் இருந்து வருகிறது பாஜக தலைமை. இதற்கு காரணம் கடந்த ஆட்சியில் துணை முதல்வராக இருந்த devendrafadnavis வசம் உள்துறை இருந்தது. அதே ஃபார்முலாவை தற்போதும் செயல்படுத்த வேண்டும் என்பது ஏக்நாத் ஷிண்டேவின் கருத்து. ஆனால் இதனை பாஜகவோ திட்டவட்டமாக ஏற்கவே முடியாது என்கிறது. அதே போல மகாராஷ்டிராவில் புதிய ஆட்சி அமைக்க எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத தமக்கு முக்கியமான துறைகளை ஒதுக்கியாக வேண்டும் என அஜித் பவாரும் பாஜக மேலிடத்திற்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். சிவசேனா, தேசியவாத congress இரு கட்சிகளும் கடும் நெருக்கடி கொடுப்பதாலே அமைச்சரவை விரிவாக்கம் நடைபெறவில்லை. இது தொடர்பாக மூன்று கட்சிகளிடையே இடைவிடாத பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் உச்சநீதிமன்றம் மகாராஷ்டிராவில் ஐந்து நாட்களுக்குள் இலாக்காவை ஒதுக்கி அமைச்சர்கள் பதவி ஏற்கவில்லை என்றால் உறுதியாக மகாராஷ்டிராவில் ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்படும், பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.